மாமா உன் பேரை சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் கூசும். மாமா உன் பேரை சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் கூசும். கனிமரம் போல அட குலுங்கிடுமானே, கனவினில் நானே தினம் உனை ரசித்தேனே. அடி பூவே உன் பூஜைக்காக நான் ஏங்கினேன். தென்னமர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, என்னை தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே. தென்னமர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, என்னை தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே. தென்னமர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே. ஆத்தோரம் காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி ஓழகு தேன் தூவும் சோல. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி ஓழகு தேன் தூவும் சோல. புதுமுகமாக நான் அறிமுகமானேன், அறிமுகனாலே ஓ அடைக்கலமானேன். இனி பூஞ்சோல குயில போல நான் பாடுவேன். தென்னமர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே. ரோஜா மலர் ஹோ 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 ஹோ.